வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளவங்க எல்லாருக்கும் மாலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நம்ம வீட்டுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை செடியும் மணி பிளான்ட் செடியுமே நட்டு வச்சுருக்கேன். ரெண்டு செடியுமே வந்து பார்த்திங்கன்னா தொட்டியில் தான் நட்டு வச்சுருக்கேன். அந்த தொட்டியில் நட்டு வச்சுருக்க செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம டீ தூள் வந்து எனர்ஜியாக கொடுத்தோம்னா நல்லா வரும் செடி அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன். அதனால் இன்றைக்கி அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம டீ தூளை வந்து அதுக்கு எனர்ஜியாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நம்மளுடைய வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்மளுடைய ஃபுல் வீடியோவும் போயிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். பாருங்கள், 10 ரூபா பாக்கெட்டு தான் நான் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். அதிகமாக போட்டு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, நம்ம இப்போ தானே ஃபஸ்ட் டைம் போடுறோம், அதனால் நம்ம கம்மியாகவே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேக்கெட் மட்டும் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இதில் வந்து ரெண்டு செடியிலுமே இந்த ஒரு பேக்கெட்டே பிரித்து போட போகிறேன். பாருங்கள், நல்லா அழகாக கணு வந்திருக்கு. இது வந்து வெத்தலை செடி. வெத்தலை செடி வந்து நல்லா கீழே நல்லா துளுத்து வந்திருக்கு. ஆனாலுமே வந்து பார்த்திங்கன்னா சரியாக செடி நல்லா களைச்சி வரல. இப்போ தான் வந்து லைட்டாக கணு வந்திருக்கு. நம்ம ஃபஸ்ட்டு இதில் இருக்கிற இந்த ஒன்று தேவையில்லாத இந்த குச்சியெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் லைட்டாக இந்த மாதிரி போட்டு விடுவோம். ஆல்ரெடி ஏற்கனவே மண்ணில் வந்து ஈரம் இருக்குது. இருந்தாலுமே நம்ம இந்த டீ தூளை வந்து இந்த மாதிரி லைட்டாக சுற்றி வேரை சுற்றி போட்டு விட்டுட்டு அந்த மண்ணை வந்து நல்லா கலரி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி விட போகிறோம். பாருங்கள், அந்த தொட்டியில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மணி பிளான்ட் செடி. அது நல்லாவே வந்துச்சு. நல்லா வந்து திரும்பவும் கொஞ்சம் டல்லாச்சு. இப்போ திரும்பவும் மழை பெய்ய ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வந்துட்டுருக்கு. வெத்தலை செடி, மணி பிளான்ட் செடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெயில் அதிகமாக படுற இடத்துல வைக்கக்கூடாதுங்க. வெயில் அதிகமாக நம்ம மாடி மேலெல்லாம் வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா செடி நல்லா வருது. அந்த கிளைமேட் வந்து ஜில்லுன்னு இருக்க வரைக்கும் நல்லா வருது. அந்த ஜில்லுன்னு இருக்க கிளைமேட்டு ஹீட் ஆக ஆரம்பித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செடி ஃபுல்லாக பொசுங்கி போயிடுது. நம்ம இந்த மாதிரி நிழல், பாதி நிழல் பாதி வெயில் இருக்கிற மாதிரி இடத்துல வச்சோம்னா செடி நல்லா வரும். நம்ம தொட்டிலே வச்சோம்னா கூட நல்லா வரும். நான் வச்சுருக்கிறது இப்போ தொட்டியில் தான் வச்சுருக்கேன். ஆனாலுமே நல்லா மேலே வரைக்கும் இப்போ ஓரளவுக்கு ஏறிடுச்சு. வெத்தலை செடி பார்த்திங்கன்னா அப்படியே லைட்டாக டல்லாகவே இருந்துட்டு இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா களைச்சி வருது. அதுவும் இப்போ இந்த மழை சீசன் ஸ்டார்ட் ஆச்சு இல்லைங்களா, அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெத்தலை செடியுமே நல்லா வந்துட்டுருக்கு. அதனால் அந்த செடியும் நம்ம இந்த செடியும் தனித்தனியாலாம் பிரிக்கலை. ரெண்டு செடியும் ஒரே கொடியிலே ஏற்றி விட்டுட்டு ஒரே ஒரு குச்சி நட்டு அதை வந்து நூல் கட்டி விட்டு வச்சுருக்கேன். நம்ம ஃபஸ்ட்டு டீ தூள் எனர்ஜி வந்து பார்த்திங்கன்னா இந்த செடிக்கு கொடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ரோஜாப்பூ செடிக்கு, மல்லிப்பூ செடிக்கெல்லாம் கூட கொடுக்கலாம், ரொம்பவே நல்லா வரும், ரொம்ப பூ கொடுக்கும், நிறைய அரும்பு வைக்கும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். ஃபஸ்ட்டு நம்ம இந்த செடிங்களுக்கு கொடுத்து பார்ப்போம். எந்த ஒரு பழுதும் இல்லாமல் நல்லபடியாக இருக்குது அப்படின்னா நம்ம அடுத்து நம்ம ரோஜாப்பூ செடிங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். மேலே இருக்க ரோஜாப்பூ செடி, மல்லிப்பூ செடிக்கெல்லாமே நம்ம டீ தூள் எனர்ஜி வந்து நம்ம கண்டிப்பாக ஒரு நாளைக்கு கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த செடிக்கு கொடுத்துடுவோம்.
நம்ம இதுக்கு முன்னாடியுமே டீ தூள் எனர்ஜி வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஆனால் டைரெக்டாக இதே மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே கொடுத்தது கிடையாது, தூள் அப்படியே கொடுத்தது கிடையாது. நம்ம வந்து டீ போட்டுட்டு அதை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அந்த வடிகட்டும் இல்லைங்களா, அந்த தூளை தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதில் கஞ்சி தண்ணி கூட கலந்து இதில் வந்து செடியில் வந்து ஊற்றிட்டுருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே வெறும் டீ தூள் மட்டும் கொஞ்சம் போட்டு நம்ம நல்லா கலரி விட்டுருக்கோம். பாருங்கள் செடி எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இதில் வந்து வெத்தலை செடி ரெண்டுமே கலந்துருக்கு. சரி, இதை தனித்தனியாக பிரித்து கட்டினாலும் மேலே தான் ஏறப்போகுது. சரி, ஒன்றாவே இருக்கட்டுமே, ஒன்றா இருந்தாவே ஓரளவுக்கு நல்லா தானே வருது, அதை வேற தனித்தனியாக எதுக்கு பிரித்து கட்டணும்னு சொல்லிட்டு நான் ஒரே இதிலே விட்டு வச்சுருக்கேன். மழை காலம் இருக்கிற வரைக்கும் தான் இந்த வெத்தலை செடியும் மணி பிளான்ட் செடியுமே நல்லா பசுமையாக வருதுங்க. வெயில் காலம் ஸ்டார்ட் ஆனாவே கொஞ்சம் டல்லாகிடுது. இதுக்கு மேலே வெயில் காலம் தான் இதுக்கு மேலே ஸ்டார்ட் ஆகிறதுனால எப்படி வரும்னு தெரியல. இருந்தாலுமே நம்ம டெய்லி தண்ணி ஊற்றிட்டு வருவோம். இப்போ நம்ம டீ தூளை போட்டோம் இல்லைங்களா, அந்த டீ தூள் வந்து நல்லா மண்ணுக்குள்ளார போயிட்டு ஊறணும், வேரெல்லாம் படணுன்றதுக்காக நம்ம உடனே தண்ணி ஊற்றினோம்னா உடனே அது போயிட்டு ஊறிட்டு வேருக்குள்ளாரெல்லாம் நல்லா ஊறிட்டு அது எனர்ஜியை வந்து முழுசாக அதுக்கு கொடுக்கும். அதனால் நம்ம உடனே தண்ணி ஊற்றி விட்டுருவோம். எப்போவுமே மணி பிளான்ட் செடியும் வெத்தலை செடியும் வைக்கிறீங்கன்னா பாதி நிழல் பாதி வெயில் படுற மாதிரி இடத்துக்காக வையுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தொட்டிலெல்லாம் வைக்காமல் மண்ணில் வச்சிங்கன்னா இன்னுமே நல்லா வரும். இப்போ நம்ம டீ தூள் எனர்ஜியை கொடுத்து தண்ணியுமே ஊற்றி விட்டுட்டோம். நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப்.